ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். கானா, அர்ஜென்டினா, பிரேசில் உள்ளிட்ட ஐந்து நாடுகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தமது பயணத்தை தொடங்கியுள்ளார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு காரணமானவர்கள் சர்வதேச சட்டத்தின்படி விரைந்து தண்டிக்கப்பட வேண்டும் என்று குவாட் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு பீட் ஹெக்செத்தை வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் சந்தித்து இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து விவாதித்தார். அமர்நாத் புனித யாத்திரையை முதல்கட்டமாக நாளை தொடங்கவுள்ள ஐந்தாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று இரண்டு யாத்ரீகர்களை ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா இன்று வழியனுப்பி வைத்தார். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கிடையேயான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். Ghana, Argentina, Brazil, Namibia, Trinidad Tobago நாடுகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தமது பயணத்தை தொடங்கியுள்ளார். புதுதில்லியில் இருந்து புறப்படும் முன் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் முதல்கட்டமாக தாம் தெற்கத்திய நாடான கானா செல்லவிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆப்பிரிக்க நாடுகளின் பொருளாதார ஒத்துழைப்புக்கு தமது கானா பயணம் பெரிதும் உதவிடும் என்று அவர் கூறியுள்ளார். எரிசக்தி முதலீடு, சுகாதாரம், பாதுகாப்பு, வர்த்தகம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகளை தமது பயணத்தின்போது மேற்கொள்ள உள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். கானா நாடாளுமன்றத்திலும் பிரதமர் திரு நரேந்திர மோடி உரையாற்றவுள்ளார். நாளை டிரினிடாட் டொபாகோ செல்ல இருப்பதாக தெரிவித்துள்ள பிரதமர், அங்குள்ள மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் இடையே நீண்டகாலமாக இருந்து வரும் நல்லுறவு வலுவானது என்று குறிப்பிட்டுள்ளார். டிரினிடாட் அதிபர் கிறிஸ்டின் கார்லாவையும் பிரதமர் திருமதி கம்லா பெர்சத்தையும் இந்த பயணத்தின்போது சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச இருப்பதாக அவர் கூறியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான நீண்டகால உறவுகளை புதுப்பிக்கும் வகையில் தமது டிரினிடாட் டொபாகோ பயணம் அமையும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். ஜி இருபது அமைப்பில் உறுப்பு நாடாக உள்ள அர்ஜென்டினா லத்தீன் அமெரிக்க நாடுகளின் மிக நெருங்கிய ஒத்துழைப்பு கொண்ட நாடாக விளங்குகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். அர்ஜென்டினா அதிபர் ஜேவியர் மிலேயையும் சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பு, வேளாண்மை, எரிசக்தி, வர்த்தகம், சுற்றுலா ஆகிய துறைகளில் உறவுகளை மேம்படுத்துவது குறித்து விவாதிக்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வரும் ஆறு, ஏழு தேதிகளில் பிரேசில் நாட்டின் ரியோடி ஜெனிரோவில் நடைபெறும் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் தாம் கலந்து கொள்ள இருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு காரணமானவர்கள், நிதியுதவி அளித்தவர்கள் மற்றும் துணையாக இருந்தவர்களை தாமதமின்றி நீதியின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுத் தர வேண்டும் என குவாட் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. வாஷிங்டனில் நடைபெற்று வரும் குவாட் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மாநாட்டில் வெளியிடப்பட்ட கூட்டறிக்கையில் ஐ நா உறுப்பு நாடுகள் குவாட் அமைப்பு தீர்மானத்திற்கு முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு குவாட் உறுப்பு நாடுகள் அனைத்தும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன.
தீவிரவாதம் எந்த வடிவில் இருந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை கடுமையாக கண்டிப்பதாகவும் உறுப்பு நாடுகள் அந்த கூட்டறிக்கையில் தெரிவித்துள்ளன. சர்வதேச சட்டத்தின்படி தீவிரவாதத்தை ஊக்குவிப்போருக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் ஐ நா பாதுகாப்பு சபையின் தீர்மானங்களின்படி தவறிழைக்கும் நாடுகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்தோ பசிபிக் மண்டலத்தில் பொருளாதார பாதுகாப்பு மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்த வேண்டும் என்றும் குவாட் அமைப்பு தீர்மானத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த மண்டலத்தில் சரக்கு போக்குவரத்தை ஒருங்கிணைக்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. முன்னதாக குவாட் உச்சிமாநாட்டையொட்டி வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு பீட் ஹெக்சத்தை சந்தித்து பேசியுள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் விரிவாக விவாதித்தனர். கோவிட் பாதிப்பின்போது பொதுமக்களுக்கு செலுத்தப்பட்ட தடுப்பூசிகள் அனைத்தும் பாதுகாப்பானவை என்று இந்திய மருத்துவ கவுன்சிலும் எய்ம்ஸ் மருத்துவ கல்விக் கழகமும் உறுதி செய்துள்ளன. கோவிட் தொற்றுக்குப் பிறகு முதியவர்கள் அதிக அளவில் உயிரிழந்ததாக கூறப்பட்ட புகார் குறித்து ஆய்வு செய்த மருத்துவக் குழுவினர் அந்த உயிரிழப்புகளுக்கு கோவிட் தொற்று காரணம் அல்ல என்று உறுதி செய்துள்ளது. இருதய நோய் பிரச்சினை, வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஆகியவற்றால் மட்டுமே இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக ஆய்வின் முடிவுகள் தெரிவிக்கிறது. பதினெட்டு வயதுக்கும் நாற்பத்தைந்து வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் கோவிட் தொற்றுக்கு பிறகு உயிரிழந்தது குறித்து விரிவான அளவில் ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய குற்றவியல் சட்டங்கள் நீதிமன்ற நடவடிக்கைகளை மக்கள் குறைந்த செலவில் எளிதில் அணுகக்கூடியதாக மாற்றியுள்ளன என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இந்த மூன்று சட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்பட்டு ஓராண்டு நிறைவு பெறுவதை குறிக்கும் வகையில் புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையிலான மத்திய அரசு சமூக நீதி, பொருளாதாரம் மற்றும் அரசியல் நீதி அடிப்படையிலான ஆளுகையில் ஒரு பொற்காலத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றார். நாட்டின் குற்றவியல் நீதி நடைமுறை உண்மையான நீதி வழங்கப்படுகிறது என்ற நம்பிக்கையை மக்களிடையே ஏற்படுத்தும் என்றும் திரு அமித் ஷா குறிப்பிட்டார். அமர்நாத் புனித யாத்திரை நாளை தொடங்க உள்ள நிலையில் முகாம்களுக்கு யாத்ரீகர்களை ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா இன்று வழியனுப்பி வைத்தார். யாத்திரை செல்லும் முதல் குழுவினரை திரு மனோஜ் சின்ஹா, உயரதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் முறைப்படி வழியனுப்பி வைத்தனர். பஹல்காம் அருகே உள்ள நுன்வான் முகாமிலிருந்தும் பல்தால் முகாமிலிருந்தும் மொத்தம் ஐந்தாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று இரண்டு யாத்ரீகர்கள் நாளை அமர்நாத் யாத்திரையை தொடங்குகின்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் மூன்றாயிரத்து நூற்று எழுபத்தேழு கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இன்று சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர் ஏழாயிரத்து அறுநூற்று ஐம்பது ஏக்கர் கோயில் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பரமக்குடி ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையை நான்கு வழிச்சாலையாக மாற்றுவதென்ற மத்திய அமைச்சரவையின் முடிவு வரவேற்கத்தக்கது என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இத்திட்டத்தை கொண்டு வந்த பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு தமது நன்றியை தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார். இந்த புதிய நான்கு வழி நெடுஞ்சாலை திட்டத்தால் தென் தமிழகத்தின் குறிப்பாக ராமேஸ்வரம் உள்ளிட்ட புனித தலங்களுக்கான சுற்றுலா மற்றும் வர்த்தகம் மேம்படும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் திருவள்ளூர் மாவட்டம் பெருமாள்பட்டு ஊராட்சியில் மத்திய அரசின் ஆயுள் காப்பீட்டுத் திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட முன்னோடி வங்கி சார்பில் நடைபெற்றது. இந்தியன் வங்கியின் மண்டல துணை பொது மேலாளர் திரு ஸ்ரீனிவாஸ், வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு மின்கிராஜ் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பிரதமரின் ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, சுரக்ஷா பீமா யோஜனா, அடல் பென்ஷன் உள்ளிட்டவை குறித்து எடுத்துரைக்கப்பட்டது தங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்று இதில் கலந்து கொண்ட பயனாளிகள் தெரிவித்தனர்.
என் பேர் கௌசல்யா. இந்த அவேர்னஸ் இதுல முக்கியமான கருத்துக்கள்லாம் ரொம்ப பகிர்ந்துக்கினாங்க. உயர் அதிகாரிங்க அத்தனை பேருமே ஒவ்வொரு ஸ்கீமையும் அருமையா விளக்குனாங்க. இதுல முக்கியமா ஒரு மூணு ஸ்கீம், ஃபர்ஸ்ட் அடல் பென்ஷன் யோஜனான்னு சொன்னார். அடுத்தது பாத்தீங்கன்னா லைஃப் இன்சூரன்ஸ் ஒரு ரெண்டு சொன்னார். ஜீவன் பீமா யோஜனா, சுரக்ஷா பீமா யோஜனா. இந்த விழிப்புணர்வு முகாம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது.
என் பெயர் மகாலட்சுமி. இன்று எங்கள் ஊரில் மத்திய அரசு செயல் திட்டங்கள் செயல்பாடு குறித்து வங்கியிலிருந்து மேலாளர்கள் மூலம் குழு கூட்டம் தொடரப்பட்டது. இதன் மூலமாக மத்திய அரசின் திட்டங்கள், ஆயுள் காப்பீடு, விபத்து காப்பீடு, ஓய்வூதிய காப்பீடு எங்களுக்கு விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. நாங்கள் இத்திட்டத்தில் சேர்ந்து பயனடைவோம்.
என்னுடைய பெயர் சித்ரா. இங்க வந்து கலந்துக்கிட்டேன். இதுல வந்து பிரதம மந்திரி ஜீவ லோச்சனா, அப்புறமா விபத்து காப்பீடு, ஆயுள் காப்பீடு, இதை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இது நான் பயனடைஞ்சது இல்லாம என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சொல்லுவேன்.
ரஷ்யாவின் குப்போல் எலக்ட்ரோ மெக்கானிக்கல் ஆலை மீது யுக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்தனர், ஏராளமானோர் காயமடைந்தனர். இவர்களில் பத்து பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ரஷ்யாவும் யுக்ரைனுக்கு எதிரான தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது. பர்மிங்ஹாமில் இப்போட்டி பிற்பகல் மணி மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. நார்த்ஹாம்டனில் இப்போட்டி பிற்பகல் மணி மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. ஆசிய கோப்பை மகளிர் கால்பந்து தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியா இன்று ஈராக்கை எதிர்கொள்கிறது. தாய்லாந்தில் இப்போட்டி பிற்பகல் மணி இரண்டு முப்பதுக்கு தொடங்குகிறது. ஆசிய இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் திவ்யான்ஷி பௌமிக் தங்கப்பதக்கம் வென்றார். தாஷ்கண்டில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். கலப்பு இரட்டையர் பிரிவில் அன்கூர் தனிஷா இணை வெண்கலப் பதக்கம் வென்றது.
துருக்கியில் நடைபெற்ற சர்வதேச மல்யுத்தப் போட்டியில் இந்தியா நான்கு தங்கம், ஐந்து வெள்ளி, ஐந்து வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. சர்வதேச கிராண்ட் செஸ் போட்டி குரேஷியாவில் இன்று தொடங்குகிறது. முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் குகேஷ் உலகின் முதல்நிலை வீரரான நார்வேயின் மேக்னஸ் கார்ல்சனை எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கானா, அர்ஜென்டினா, பிரேசில் உள்ளிட்ட ஐந்து நாடுகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தமது பயணத்தை தொடங்கியுள்ளார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு காரணமானவர்கள் சர்வதேச சட்டத்தின்படி விரைந்து தண்டிக்கப்பட வேண்டும் என்று குவாட் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு பீட் ஹெக்செத்தை வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் சந்தித்து இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து விவாதித்தார். அமர்நாத் புனித யாத்திரையை முதல்கட்டமாக நாளை தொடங்கவுள்ள ஐந்தாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று இரண்டு யாத்ரீகர்களை ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா இன்று வழியனுப்பி வைத்தார். இந்தியா இங்கிலாந்து இடையேயான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.